என்னாச்சு தனமா?
இல்ல சார், ஆவடிக்கெல்லாம் சவாரி வராது.
நீங்க எங்க போறீங்க?
நான் வேற பக்கம் போறேன் சார்.
அதான் எந்த பக்கம் போறீங்கன்னு கேட்டேன்.
ஐயோ சார், நான் அண்ணா நகர் பக்கம் போறேன் சார்.
ஓ அப்படியா? அப்போ நான் அந்த கோயம்பேடு மார்க்கெட் கிட்ட இறங்கிறேன் தனமா, அங்கேயே போயிடலாம்.
இல்ல சார், அங்கெல்லாம் போக முடியாது.
ஏன் தனமா?
ஐயோ சார், சவாரி வராது சார்.
சவாரி யாருக்குமே வராதுன்னு சொல்றீங்களா, இல்ல எனக்கு ஓட்ட முடியாதுன்னு சொல்றீங்களா?
உண்மையிலேயே பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சவாரி வரும் சார். ஆனா நீங்க வேற ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டு என்னை இங்க வண்டி ஓட்டு அங்க வண்டி ஓட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னால வண்டி ஓட்ட முடியாது சார். சார், நான் தான் நேத்தே உங்ககிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேனே. அப்படி இருக்கிறப்போ நீங்க ஏன் இப்படி வந்து என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமேன்னு என் மனசுல தோணுது தனமா. உங்களுக்கு என் மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு, நல்ல மரியாதை இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தோணுது தனமா.
சார், உங்க மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ஆனா அது வேற. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் என் மனசுல எதுவும் இல்லை சார். தயவு செஞ்சு நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசவோ பழகவோ வேண்டாம். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் சார். என்னை இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க சார்.
எனக்கு உங்களை கடுப்பேத்துறதுல விருப்பம் இல்லை தனமா. ஏதோ ஒரு சில காரணத்துக்காக உங்களுக்கு நீங்களே தடை போட்டுக்கிறீங்களோன்னு தோணுது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது உங்க மனசுல ஒரு மாற்றம் வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு தனமா. அந்த நாளுக்காக நான் காத்திருக்கேன்.
Hello, Dhanam travels. Hello, யார் பேசுறீங்க?
<laughs> என்ன செல்லம், ஃபோன் பண்ணிட்டு அமைதியா இருக்கிறப்பவே உனக்கு தெரியலையா நான் தான் கால் பண்ணிருக்கேன்னு? நான் உன்கிட்ட கேட்ட பணம் ரெடியா இருக்கா? இப்போ வந்து வாங்கிக்கலாமா? சௌந்தர்யா, சோடாமா, பணம் ரெடியா? வந்து வாங்கிக்கலாமா?
பணம் ரெடி ஆனதும் நானே சொல்றேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாம இரு.
<laughs> இங்க பாரு, சாயந்தரத்துக்குள்ள எனக்கு பணம் வந்தாகணும். இல்லைனா உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி நமக்குள்ள நடந்த எல்லாத்தையும் நான் அவன்கிட்ட சொல்லிடுவேன். சும்மா என்ன சீண்டி பார்க்காத. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், புரியுதா?
ஆ ஆமாண்ணே, அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். ஆமாம். ஆ சரிங்கண்ணே. ஆ காலையில் 11 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி இருக்கும் தானே? பண்ணிடலாண்ணே. ஆ வண்டி போய் அமுச்சு வச்சிடுறேன். ஆ சரிங்கண்ணே. ஆ
சாயந்தரத்துக்குள்ள எனக்கு பணம் வந்தாகணும். இல்லைனா உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி நமக்குள்ள நடந்த எல்லாத்தையும் நான் அவன்கிட்ட சொல்லிடுவேன்.
ஏதாச்சும் சவாரி கேட்டு ஃபோன் வந்துச்சா? சௌந்தர்யா, உன்னதான் கேட்குறேன், சவாரி கேட்டு ஏதாவது ஃபோன் வந்துச்சா?
அது வந்த போன்லாம் அந்த டைரியில எழுதி வச்சிருக்கேன். நமக்கு இப்ப வேற வழி இல்ல, பேசாம இவங்கிட்டயே பணத்தை வாங்கிட வேண்டியதுதான். சண்முகம்,
இப்போ என்ன சொன்ன?
ஏன்
என்ன சொன்னேன்னு சொல்லு.
சண்முகம்னு சொன்னேன்?
பாரா, உனக்கு ஒன்று தெரியுமா? கல்யாணம் ஆகி மொத தடவையா நீ என்ன பேரை சொல்லி கூப்பிட்டுருக்க.
என்ன மாமா பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இப்படி அமைதியா இருக்க?
இங்க பாரு, மாமா அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் கடுப்பாயிருவேன் பாத்துக்கோ.
ஆ ஆ ஆ ஐயோ சரிம்மா சரிம்மா, நான் எதுவுமே சொல்லல. நீ என்ன சொல்ல வந்தேங்கிறத சொல்லு.
எனக்கு அர்ஜென்ட்டா 10,000 ரூபாய் பணம் வேணும்.
ஆ? எது என்ன சொன்ன? திருப்பி சொல்ல.
எனக்கு 10,000 ரூபாய் பணம் வேணும்னு சொன்னேன்.
10 எதுக்கு இப்ப 10,000 ரூபாய் பணம் உனக்கு?
நான் பியூட்டி பார்லர் போலான்னு இருக்கேன். அங்க போனா ஃபேஷியல், மெனிக்யூர், பெடிக்யூர்னு எல்லாத்துக்கும் சேர்த்து 10,000 ரூபாய் ஆகும்.
ஐயோ,
அதுக்காக தான் உங்ககிட்ட 10,000 ரூபாய் பணம் கேட்குறேன்.
ஏய் என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? இப்போதான் டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். முதலா இப்போதான் 4-5 சவாரின்னு வர ஆரம்பிச்சிருக்க. அதுல கிடைக்கிற பணத்துல 3ல 1 பங்கு பணத்தை நம்ம செலவுக்கு வச்சுக்கிட்டு மீதி உள்ள பணத்தை வண்டிக்கு பெட்ரோல் போடுறது, வண்டி ஓட்டுற டிரைவருக்கு பேட்டா கொடுக்கறதுல இருந்துன்னு எல்லாத்தையும் சமாளிக்கணும். இப்படி தேவையில்லாம நீ பியூட்டி பார்லர் போறத பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காத. இங்க பாரு, பியூட்டி கம்மியா இருக்கிறவங்க தான் பியூட்டி பார்லருக்கு போவாங்க. நீ தான் பியூட்டியோ பியூட்டியோ ஆச்சே.
நான் தான் பார்லர் போகணும்னு சொல்றேன்ல, இப்ப எனக்கு 10,000 ரூபாய் தர முடியுமா முடியாதா?
ஏய் இரு, கத்தாத.
இங்க வேலை பாக்குறதுக்கான சம்பளமா கூட தர மாட்டியா?
ஐயோ
இப்படி காலம் முழுக்க நான் 5க்கும் 10க்கும் உன்கிட்ட கையேந்தி நிக்கணுமா?
ஐயோ அம்மா, சரி சரி கத்தாத. புதுசா டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இங்க நின்னா ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? இப்போ உனக்கு என்ன பணம் தானே வேணும்? தரேன், இந்தா வாங்கிக்கோ. இந்தா, இதுல 10,000 ரூபா இருக்கு. இங்க பாரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எதுக்காகவும் இன்னொரு தடவை இப்படிலாம் கத்திராத. அண்ணா ஒரு 5 நிமிஷம்ண்ணே, இப்போ வந்து பிக்கப் பண்ணிக்கிறேண்ணே. ஆ வந்துடுறேண்ணே. ஆ இங்க பாரு, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நீ ஆஃபீஸை பார்த்துக்க.
எனக்கு பணம் கிடைச்சிருச்சு.
ஏம்மா ஒரு பிளேட் எடுத்துட்டு வாமா, எவ்வளோ நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய் சாப்பிட ஏதாவது குடுறா.
ஆ, கத்தி எடுத்து மூக்குக்குள்ள விட்டுருவேன் பாத்துக்கா,
டேய் வெண்டைக்காயாச்சும் குடுறா.
விரல வெட்டிடுவேன் பாத்துக்கா. ஆளு மண்டை.
ஏ டக்ளஸ், இந்தா.
ம், எவ்வளவு நேரமா உட்காருங்க.
ம்.
ஏய், என்னவே கொத்தமல்லி கீரை எடுத்து தின்னுட்டு இருக்க?
அட போயா, வேற எதுவும் கிடைக்கலன்னா எதை திங்கிறது?
மண்டைய பேர்.